ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். நமது வேண்டுதல்கள் நிறைவேற நாம் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நமது வேண்டுதல் நிறைவேற வழிபாடோ அல்லது பரிகாரமோ நாம் செய்வதற்கு நமக்கு நேரம் தேவைப்படும். அதிக நேரம் நம்மளால் செலவழிக்க முடியாமல் போகலாம். நமது வேண்டுதலை எளிமையாக்கி நமக்குள்ள அருள் புரியும் கடவுள்களில் ஆஞ்சநேயர் மிக முக்கியமானவர். வலிமையும் ஆற்றலும் மிக்க ஆஞ்சநேயர் ராமநாமத்திலேயே திருப்தி படக்கூடியவர்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமது கர்ம வினைகளுக்கு ஏற்ப நம்மளை ஆட்டி வைக்கும் சனி பகவானின் அதிபதியாக திகழ்பவர் தான். இவரை வணங்குவதன் மூலம் தான் நாம் ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தஷ்டம சனி என சனியின் தாக்கங்கள்ல இருந்து விடுபட இயலும். அத்தகு சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயரை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நமது சனி தோஷம் நீங்கும், மற்றது பிரச்சனைகளில் தீவிரம் குறையும். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை வழிபடக்கூடிய ஒரு எளிய முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையான பொருள் 108 எண்ணிக்கையில் வெற்றிலை தான். காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் அதுக்கு பிறகு யாரிடமும் எதுவுமே பேசாமல் வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வச்சுக்கொள்ளுங்கள். பிறகு ஒரு மஞ்சள் நிற நூலை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் 108 வெற்றிலைகளையும் வைத்து மாலையாக கட்டிக்கொள்ளணும். ஒவ்வொரு முறையும் வெற்றிலையை வைத்து மாலை கட்டும் பொழுதும் உங்களின் வேண்டுதலை கூறிக்கொண்டே கட்டணும். இப்படி 108 வெற்றிலையும் மாலையாக கட்டினதுக்கு பிறகு யாரிடம் எதுவுமே பேசாமல் நேராக அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு இதை நீங்கள் சாற்றணும். பிறகு கடுகு எண்ணெயை பயன்படுத்தி 2 தீபங்கள் ஆஞ்சநேயருக்கு ஏற்றி வச்சு ராமா ராமா என்று கூறி 11 முறை ஆஞ்சநேயரை வலம் வரணும். உங்களின் வழிபாடு முடியும் வரை உங்களின் வேண்டுதலில் நீங்கள் கவனமாக இருக்கணும். வழிபாடு முடியும் வரை யாரிடமும் எதுவுமே பேசக்கூடாது. வழிபாட்டை நிறைவு செய்ததுக்கு பிறகு நீங்கள் யாரிடம் என்றாலும் நீங்கள் பேசலாம். அப்படி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்த காரியங்கள் விரைவில் நிறைவேறும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.